மிக எளிமையானவர் சாதாரண விவசாயி குடும்பத்தில் பிறந்து உழைப்பால் உயர்ந்து படிப்படியாக கஷ்டப்பட்டு என்று உங்கள் முன் நின்று கொண்டு இரு கரங்களை கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு பாருங்கள் என்று சொல்லுகின்ற இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன் இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான தேர்தல் உங்களுக்கு மிக முக்கியமான தேர்தல் குறிப்பாக பெண்களுக்கு மிக முக்கியமான தேர்தல் இது இது ஏதோ ஒரு தேர்தல் கிடையாது இது இடைத்தேர்தல் இந்தியாவே இந்த தேர்தலை பார்த்துக் கொண்டிருக்கிறது தமிழக மக்கள் முழுவதும் இந்த தேர்தலில் விக்கிரவண்டி தொகுதி மக்கள் என்ன முடிவெடுத்திருக்கின்றார்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் பொதுவாக இடைத்தேர்தல் என்றால் தமிழ்நாட்டிலே எடை தேர்தல் எடை தேர்தல் என்ன தெரியுமா எடை கடைக்கு பணம் கொடுப்பான் எடை கடைக்கு பொருள் கொடுப்பான் எடை கடைக்கு கோடம் மூக்குத்தி கம்மல் லட்டு எல்லாம் வச்சு கொடுப்பானுங்க இது வந்து யார் ஆளுங்கட்சியோ அவங்க தான் பண்ணிட்டு இருப்பாங்க திமுக ஆளுங்கட்சி அதான் எல்லாம் கொடுப்பாங்க பொதுவா இதுதான் பொதுவா எடை இடை தேர்தல் ஆனாலும் தேர்தல் நேரத்தில் அது வருவாங்க காசு கொடுப்பாங்க நீங்களும் காசு வாங்கிட்டு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்புறம் வந்து பார்க்க போறது இல்லை ஆனால் இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாங்க உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும் தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் அந்த டாஸ்மாக் கடை சாராய கடை கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்கிறான் காய்ச்சிட்டு இருக்கிறானுங்க ஆளுங்கட்சி தெரியாம யாரும் ஒரு சொட்டு சாராயம் விற்க முடியாது காய்ச்ச முடியாது பக்கத்துல கள்ளக்குறிச்சியில இத்தனை பேர் இறந்தாங்க தெரியல கள்ளச்சாரம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில இறந்துருக்குறாங்க என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க இறந்துதான் தமிழக அரசு அவங்கள கொலை பண்ணிருக்கு திமுக அரசு அவங்கள கொலை பண்ணிருக்கு ஏன்னா திமுக அரசுக்கு தெரியாம யாருமே அங்க கள்ளச்சாரம் விற்க முடியாது காவல்துறை தெரியாம விற்க முடியாது ஆளுங்கட்சி அரசியல் அங்க இருக்கின்ற நிர்வாகிகளுக்கு தெரியாம யாரும் விக்க முடியாது அதனால காசுக்கு இவங்க என்னவனா பண்ணுவாங்க அதனால நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன் ஓட்டுக்கு வருவாங்க எல்லாம் பண்ணுவாங்க என்ன பொறுத்த வரைக்குமா தமிழ்நாட்டுல ரெண்டு பெரிய சமுதாயங்கள் ஒன்று பட்டியலின ச சமுதாயம் அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அடுத்த சமுதாயம் வண்டிய சமுதாயம் இந்த ரெண்டு சமுதாயமும் சேர்ந்ததுன்னா தமிழ்நாட்டில் நாற்பது விழுக்காடு மக்கள் தொகை நினைச்சு பாருங்க நாற்பது விழுக்காடு மக்கள் தொகை ரெண்டு சமுதாயம் சேர்ந்ததுனா இந்த ரெண்டு குடிசையில வாழ்ந்துட்டு இருக்கு கோமணம் கட்டிட்டு இருக்குது கஞ்சி கூழ குடிச்சிட்டு இருக்குது ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்குது படிப்பறிவு இல்ல வேலை இல்லை சமுதாயம் குடிச்சிட்டு இருக்குது காலகாலமா இப்பதான் இருக்கு ரெண்டு சமுதாயத்துக்குள்ள மோதம் விட்டுட்டு இருக்காங்க ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கணும் அடிச்சுக்கிட்டாதான் இந்த இவ்வளவு காலமா நம்ம ஆண்டு அவங்களுக்கு ஓட்டு போடுவோம் இதுதான் காலகட்டமா நடந்துட்டு இருக்கு அது நீங்க புரிஞ்சுக்கணும் இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் நான் இங்க அரசியல் பேச வரல நான் நியாயம் பேச வந்திருக்கிறேன் என்ன நியாயம் இந்த ரெண்டு பெரிய சமுதாயத்திற்கு அதிகாரம் வேணுமா வேணாமா நிச்சயமா வேணும் ஒவ்வொரு முறையும் எங்க ஐயா எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க ஒன்று சீட்டு கொடுங்க ரெண்டு சீட்டு கொடுங்க ரெண்டு சீட்டு கொடுங்க இவங்க கிட்ட கேட்டு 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 அவங்கள பெரிய மனசு பண்ணி ஒரு சீட்டு ஒன்னே ஏழு சீட்டு ஒன்றரை சீட்டு ஆனா இருக்கிறது எவ்வளவு நாற்பது விழுக்காடு நாற்பது விழுக்காடு ரெண்டு சமுதாயம் இருக்கு இந்த நாற்பது விழுக்காடு சேர்ந்ததுன்னா இவங்க திமுக மத்த எந்த கட்சியும் இல்ல தமிழ்நாட்டுக்கு அதிகாரம் நம்ம கிட்ட இருக்கும் அதிகாரம் இருந்ததுன்னா நமக்கு என்ன வேலை இந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னேற்றுவது வேலை இந்த சமுதாயங்களுக்கு படிப்பு கொடுக்கிறது வேலை படித்த மக்களுக்கு வேலை கொடுப்பது வேலை அதுதான் முக்கியமானதை நான் பார்க்கிறேன் ஆனா அதை விடமாட்டாங்க இவங்க விடமாட்டாங்க என்ன ஒரு நிலையை உருவாக்கிட்டாங்க தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு எதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயம் தாழ்த்தப்பட்ட எதிரி வன்னிய சமுதாயம் இப்படி அடிச்சுக்குங்க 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 யாருக்கும் யாரும் எதிரி கிடையாது வன்னியர்களுக்கு தாழ்த்தப்பட சமுதாயம் எதிரி கிடையாது தாழ்த்தப்பட சமுதாயத்துக்கு வன்னியர் எதிரி கிடையாது ரெண்டு பேருக்கு பொது எதிரி யார் தெரியுமா எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் சோதனை அடைந்து இந்த ரெண்டு சமுதாயத்தை முன்னேற்றாமல் இருக்கின்ற அத்துணை பெரும் நம்முடைய எதிரி அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் சோதனை நடிச்சு எழுபத்தி ஏழு வருஷம் ஆகுது

சூழ்ச்சி ரெண்டு பேரும் எனக்கு இருக்கு ஒரு முன்பு கலைஞர் காலத்தில் தேர்தல் நேரத்தில் அந்த தேர்தல் நேரத்தை தேர்தலுக்கு முன்பு என்ன பண்ணாங்க அம்பேத்கர் சிலைக்கு போட்டாங்க உடனே கலவரம் வந்துச்சு அடித்தடி நடந்தது பிரச்சனை வந்தது அதுக்கப்புறம் திமுக ஜெயிச்சது அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சது அதுக்கு யாரு காரணம் இப்ப அமைச்சர் பொன்முடி அவங்க ஆளுங்க காரணம் இப்போ இது போன்ற சூழ்ச்சிகளால் தான் இந்த கட்சியில தான் தமிழ்நாட்டில் வளர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனா நம்ம இன்னும் அடிமையா இன்னும் படிப்பறிவு இல்லாம இன்னும் கள்ள சாராட்ட குடிச்சு கள்ள கள்ள குடிச்சு யார் குடிச்சா யார் குடிச்சா தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் பட்டியலின சமுதாய மக்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் அதை குடிச்சது சதவீத மக்கள் அப்ப உங்களுக்கு மனசாட்சியமா இருக்கா இல்ல எங்களுக்கு நமக்கு இருக்கு மருத்துவர் ஐயாவுக்கு இருக்கு நான் மீண்டும் சொல்றேன் இங்க நான் ஓட்டு கேட்க அரசியல் பேச வரல நான் நியாயம் கேட்க வந்திருக்கிறேன் எங்களுடைய மருத்துவர் ஐயா இன்னைக்கு இந்தியாவிலே அப்படி ஒரு தலைவர் யாரும் கிடையாது இது நான் அவரை பத்தி நான் பொறுமையா பேசல நான் நியாயத்தை பேச உண்மையாக பேசுறேன் நான் நீ தமிழ்நாட்டில் நான் கேட்கிறேன் ஒரு பட்டியலின சாராத ஒரு தலைவர் வீட்ல யாராவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்லாத ஏதாவது ஒரு தலைவர் வீட்ல அம்பேத்கர் சிலை யாராவது வச்சிருக்கா யார் வீட்டில் இருக்கா யார் வீட்டில யாரும் இருக்கா எந்த கட்சி தலைவராலும் இருக்கா யார் வீட்டிலும் கிடையாது எங்க ஐயா வீட்டில் இருக்கு எங்க ஐயா வீட்டில் இருக்கியா இது ஏதோ சும்மா விளம்பரத்துக்கு எங்க ஐயா செய்யல எங்க ஐயா வீட்டுல அம்பேத்கர் சிலை எப்ப திரும்ப வச்சது பதினைந்து ஆண்டுக்கு முன்பு வச்சது அந்த அம்பேத்கர் சிலை யார் திரும்ப திறந்து வச்சா திருமாவளவன் அவர்கள் தெரியாது நிறைய பேருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக இருக்கின்ற காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் சாசனம் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லி தெரியுமா பாட்டாளி மகி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்று கட்சி தொடங்கி முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆகுது முப்பத்தி அஞ்சு வருஷமா பாட்டாளி பொதுச் செயலாளர் ஒரு பட்டினத்தை சார்ந்தவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் தான் இது வேற எந்த கட்சியாவது இருக்குமா எந்த கட்சியினுடைய அரசியல் சாசனம் இருக்குமா இல்லையே இது விளம்பரத்து பண்றோமா இல்ல ஐயாவர்கள் நாற்பத்தி ஐந்து வருஷமா

இடஒதுக்கீடை வேண்டும் என்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தீர்மானம் போட்டவர் மருத்துவ திமுக மற்ற கட்சிகள் வெறும் வெறுப்பு அரசியல் அடையாள அரசியல் சண்டை போட்டு ரெண்டு சமூக சண்டை போடணும் ரெண்டு சமயம் அரிசிக்கணும் அப்பதான் அவங்க ஆதாரம் தேடுவாங்க போடுவோம் அந்த நிலைப்பாடு தான் பட்டாளி மக்கள் கட்சியில இன்னைக்கு நமக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் யாருக்கு தெரியுமா தலித் என்று ஒரு பட்டியலத்தை சார்ந்த ஆரம்பிச்சு எவ்வளவு நாளாக தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக தொடங்கினாங்க திமுக தொடங்கி திமுக முதல் முதல் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர் பதவி என்னைக்கு கொடுத்தாங்க தெரியுமா

இரண்டாவது அமைச்சர் பதவி தொண்ணூத்தி ஒன்பதுல கொடுத்தது பொன்னுசாமின் ஒண்ணு ஒரு தாய் தமிழ் சமுதாயத்தை சார்ந்த பொன்னுசாமிக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தது அடையாளத்துக்கு சமூக நீதி அதுதானே எங்க ஐயா போராடிட்டு வராரு எங்க ஐயா பாடுபட்டு வர்றாரு இது அடையாளத்துக்கு நாங்க பண்றது கிடையாது இப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு பத்திரையினை சார்ந்த தலைவர் இல்லா சாராத தலைவர் அதாவது தாய்த்தபடி சமுதாயம் இல்லாத ஒரு தலைவர் அதிகமா அம்பேத்கர் சாலையை திறந்து வச்சு யார் தெரியுமா எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் தான் எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் வேற எந்த தலைவர் என்ன நான் சொல்லுது தாய்த்தபடி சமுதாய தலைவர் கூட அவ்வளவு அம்பேத்கர் சிலையை திறந்தது கிடையாது ஐயா திறந்திருக்கிறார் தஞ்சாவூர் மாவட்டம் குடிதாங்கி பகுதியில் ஒரு பிரச்சனை வந்தது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அங்க ஒரு பிணத்தை ஊர் வழியா எடுத்துட்டு போக கூடாது ஒரு பிரச்சனை வந்தது அங்க அப்போ அங்க எனக்கு இருந்த கலெக்டர் அவருக்கு ஐயா பேசி ஐயா நீங்க வந்தாதான் அது கொஞ்சம் பிரச்சனை சரியாகும் ஐயா அந்த ஊருக்கு போறார் குடிதாங்கிங்கன்னு ஊருக்கு போறார் அங்க போய் ஊர் மக்கள்கிட்ட கிட்ட பேசுறார் ஊர் மக்கள் எல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க அப்போ ஐயா என்ன சொல்றாரு பேசி பார்த்தாரு ஒத்துக்கல உடனே ஐயா சொல்றாரு தூக்குங்கடா வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பிணத்தை தன் தோலிலே சுமர்ந்து நடந்து சென்று அந்த பிணத்தை அடக்கம் செய்கின்ற அரசா அரசியல இது ஐயா வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி சமூக சீர்திருத்தவாதி இந்த அடித்தள மக்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் என்று ஐயாவுடைய கனவு ஆசை படிப்பு அறிவு மட்டும் கிடையாது வேலை வாய்ப்பு மட்டும் கிடையாது அரசியல் உரிமைகள் வேண்டும் அதிகாரம் வேண்டும் யாராவது யாராவது அதிகாரம் திமுக யாருக்காவது ஒரு பொது தொகுதியில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை தேர்தலில் நிறுத்தி வைத்திருக்கிறதா இல்ல அவங்க பண்ண மாட்டாங்க போன தேர்தலில் திருமாவளவன் அவர் கேட்டாரு ஸ்டாலின் அவரை பார்த்து கேட்டாரு எங்களுக்கு ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு எம்பி தேர்தலில்

இன்றைய திமுக இந்த தான் இருக்கிறது ஆனா மேல சமூக நீதி எங்கள் மூச்சு எங்கள் உயிர் மூச்சு இந்த வசனம் எல்லாம் பேசி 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 உங்களை ஏமாத்தி ஏமாத்தி அடுக்கு மொழியில பேசி ரெண்டு சமுதாயத்தை அடிச்சு அடிச்சுக்கிட்டோம்னு அடிச்சுக்கணும் அவங்கள அவங்கள நோக்கம்னு அடிச்சிக்கணும் அடிச்சிக்கிட்டாதான் ஒட்டுல தோங்க ஓட்டும் அவங்க வாங்கிப்பாங்க இங்களான் நீங்க எல்லாம் உங்களை ஓட்டு வங்கியேதான் பாக்குறாங்க நீங்க எல்லாம் யாரு அவங்களுக்கு ஓட்டு வங்கி அதான் அப்படி எல்லாம் ஆனா நாங்க எப்படி நம்ம எப்படி ஐயா எப்படி பாக்குறாரு உங்களா நீங்க முன்னேற வேண்டும் முன்னேற வேண்டும் அந்த எண்ணம் அப்படி அதான் நம்மளுடைய எண்ணம் அப்படிதான் தமிழ்நாடு முன்னேறும் அதைதான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன் நமக்குள்ள எதுக்கியா பிரச்சனை நமக்குள்ள ஏன் நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை நம்ம எதுக்கு அடிச்சுக்கிறோம் படிப்புக்கு அடிச்சுக்கிறோம் வேலை வாய்ப்புக்கு அடிச்சுக்கிறோம் ஆனா நமக்கு அந்த அரசியல் அது யார் இருந்ததுன்னா இவங்க யாரும் நமக்கு தேவையே கிடையாது இன்னொரு உதாரணம் நான் திமுக உங்களை எப்படி வழி நடத்துதுன்னு நான் சொல்றேன் நான் திமுகவில் முப்பத்தி நான்கு அமைச்சர்னு இருக்கிறாங்க அந்த முப்பத்தி நான்கு அமைச்சர்களையும் ஒவ்வொரு அமைச்சருக்கும் புரொட்டோகால் இருக்கிறது புரோட்டோகால்னால் முதல் அமைச்சருக்கு முதன்மை புரோட்டோகால் இரண்டாவது துறைமுறைக்கு இரண்டாவது அமைச்சர் புரொட்டோகால் இருக்கிறது அப்படி ஒவ்வொரு அமைச்சருக்கும் புரோட்டோகால் இருக்கிறது அந்த புரோட்டோகால் படி பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலாவது அமைச்சர் யார் தெரியுமா

கணேசன் அமைச்சர் கணேசன் அவர் யார் பட்டியலத்தை சார்ந்தவர் அமைச்சர் அப்ப திமுக இதுதான் நீங்க தாழ்த்தவர் சமுதாயத்துக்கு மரியாதையாவது முப்பத்தி நாலு அமைச்சர்களில் கடைசி நாலு பேர்ல மூணு பேர் பட்டியலத்தை சார்ந்தவர்கள் கணேசன் அவருக்கும் மதிவேந்தன் அவருக்கும் கையில் விழி முப்பத்தி ஒன்னாவது இடம் முப்பத்தி மூணாவது இடம் முப்பத்தி நாலாவது இடம் புரோட்டோக்கால் ஆனா நீங்க திமுக ஓட்டு போடுங்க திமுக ஓட்டு போடுங்க திமுக ஓட்டு போடு ஏன் உங்க தலைவர் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு அவருக்கு நிர்ப்பந்தம் இருக்குதுங்க அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன் நான் இதை நீங்கள் புரிந்து சொல்லுங்கள் தெரிந்து சொல்லுங்க புரிந்து சொல்லுங்க ஏன்னா இது நம்மளுடைய வளர்ச்சி பிரச்சனை நம்மளோட வளர்ச்சி பிரச்சனை அடிச்சுக்கிட்டு இவ்வளவு நோக்கம் ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும் உங்க மேல பத்து கேஸ் உங்கள் மேல ஒரு பத்து கேஸ்

நீ ஓட்டு போட்டா போடுங்க அப்படின்னு நான் சொல்றேன் ஆனா என் மனசுல இருக்கிறதா இன்னும் நிறைய இருக்கு சொல்றதுக்கு இருக்கு நான் மத்திய அமைச்சரா இருந்த நேரத்துல ஐயாவரையும் என் கூப்பிட்டு சொன்னார் ஏம்பா மத்திய சுகாதாரத்துறையில கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கும் பழமுடி மக்களுக்கும் இட ஒதுக்கீடு இல்லையாமே என்ன அப்படின்னு கேட்டார் நான் பாக்குறேன்னு சொல்லி பார்த்தா ஆமா உண்மை ஆல் இந்தியா மெடிக்கல் சீட்ல தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மட்டும் பழமுடி சமுதாயத்திற்கு இட ஒதுக்கீடு இல்ல இருவத்தஞ்சு வருஷமா இல்ல உடனடியாக என்னோட அதிகாரில வைத்து பார்த்த அதிகாரி என்ன சொல்லிட்டாங்க ஐயா அதெல்லாம் முடியாதுய்யா பிரச்சனை வரும் நான் கேட்டால் என்னய்யா பிரச்சனை வரும் இல்லையா பெரிய பிரச்சனை வரும்னு சொன்னாங்க நான் சொன்ன ஃபைல்ல எழுது பிரச்சனை வந்ததுன்னா அன்புமணி அமைச்சர் அன்புமணி தான் காரணம் ஃபைலில் எழுதிட்டு போய் நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன் அப்புறந்தான் முதல் முதலாக ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சிலிங்ல கையெழுத்தப்பட்ட சமுதாயம் பழமொழி மக்களுக்கு

அதுல பண்டிதர் தாஸ் என்று தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு சித்தர் அவர் பெயர் வைக்கணும் கோரிக்கை நீண்ட நாள் கோரிக்கை ஐயா என்கிறாரன்புமணி ராமதாஸ் பண்டிதர் தாஸ் மருத்துவமனை தாம்பரம் சித்தா அந்த மருத்துவமனை திருப்பு விழா யார் யார் கூப்பிட்டேன் ராம்விலாஸ் பாஸ்வான் ராம்விலாஸ் பாஸ்வான் மத்திய அமைச்சர் அடுத்தது யாரும் கூப்பிட்டேன் திருமாவளவன் அவர்கள் ரெண்டு பேருமே நிகழ்ச்சிக்கு நான் கூப்பிட்டு வச்சு அந்த மருத்துவமனையை திறந்து பண்டிதர் அயோத்தியா சிலையை திறந்து வச்சவன் நான் இதெல்லாம் ஏதோ ஓட்டுக்காகவோ அரசியலுக்காகவோ நாங்கள் செய்யல உண்மையா செஞ்சிருக்கோம் உணர்வுபூர்வ செஞ்சிருக்கிறோம் வளர்ச்சி வேணும் வளர்ச்சி வேணும் டீசெண்ட்ஸ் பாலிடிக்ஸ் அதான் எங்களுடைய நோக்கம் சண்டையை போட்டிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அது அப்படி சந்தை போட்டா உடனே அங்கே ஒரு மொத்தமாக கன்சால்டேஷன் ஆகிடும் அதெல்லாம் தான் தான் போதியா இந்த சண்டை பிரச்சனை எல்லாம் போதும் சிந்தித்து பாருங்கள் குறிப்பா இளைஞர்கள் சிந்தித்து பாருங்கள் ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டு உன் மேல வழக்கு போட்டு உனக்கு வேலையும் கிடைக்காது படிப்பும் கிடைக்காது எதுவும் கிடைக்காது என்னோட நோக்கம் என்ன ஒரு இளைஞர் மேல கூட ஒரு வழக்கு இருக்க உண்மையான அரசியல் உண்மையான வளர்ச்சி அரசியல் இப்படி ஒரு சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று இங்குடைய எண்ணம் அது அதனால்தான் சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த கட்சிகள் எல்லாம் ஆண்டு கட்சிகள் எல்லாம் கட்சிகள் எல்லாம் உங்களுடைய வளர்ச்சி பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது நீங்க வளரக்கூடாது என்ற எண்ணத்தில் இருக்கின்றார்கள் குறிப்பா திமுக நீங்க வளரவே கூடாது நீங்க வளர்ந்தீங்கன்னா போட மாட்டீங்க ஓட்டு போட மாட்டீங்க வளர்ந்தீங்கன்னா படிச்சீங்கன்னா ஓட்டு போட மாட்டீங்க முன்னேறி நீங்க ஓட்டு போட மாட்டீங்க ஏன்னா பத்தி தெரியும் உங்களுக்கு இதுக்கு முன்பு கலைஞர்னா கூட பரவாயில்ல ஆனா இப்ப இருக்கிற ஒரு

பொன்முடி அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்ல உங்களை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது எல்லாம் கவலையே கிடையாது தேர்தல் நேரத்துல வந்து அறுவடை பண்ணிட்டு போவாங்க என்ன உங்களுடைய வாக்குகளை அறுவடை பண்ணிட்டு போவாங்க அதுதான் அவங்களோட வேலை அதனால இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் ஐயாவுடைய மனசுல சமூக நீதி இன்னைக்கு இந்தியாவிலே சமூக நீதி என்று பேசுகின்ற ஒரே தலைவர் ஐயாவர்கள் தான் இந்திய அளவில் ஆறு இடஒதுக்கீடுகளை கொடுத்தவர் பெற்று தந்தவர் மருத்துவர் ஐயா அதுல இரண்டு இந்திய நான்கு தமிழ்நாட்டு அளவில் பாட்டாளி மகள் கட்சி கட்சி கொடி பாருங்க கட்சி நீல கலர் இருக்கு இந்த கலர் யார் கொண்டு வந்த அம்பேத்கர் அவருக்கு பிடித்த கலர் நீலகலர் ஆனால்தான் முதல்ல கலர் வச்சிருக்கு இது தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சியை வச்சிருக்காங்களா திராவிட கட்சியில் யாராவது இல்லையே பாட்டாளி மக்கள் கட்சி நின்ன முதல் சின்னம் என்ன தெரியுமா யானை சின்னம் ஏன்னா அது அம்பேத்கருக்கு பிடிச்சது யானை சின்னம் ஆனா அந்த யானை சின்னத்தை வந்து கன்சிராம் இருக்க மாயாவதி கட்சியில இருக்க கன்சிராம் நிறுவனர் அவர் வந்து எங்களுக்கு விட்டு கொடுங்க அப்ப கேட்டதுனால நாங்க விட்டு கொடுத்தோம் மாயாவதி கட்சியினுடைய நிறுவனர் கன்சிராம் அவர்கள் வந்தார்னா ஐயாவை பார்க்காம போக மாட்டார் இதெல்லாம் அந்த காலத்துல வரலாறு அதெல்லாம் இப்ப யாருக்கும் தெரியாது இளைஞர்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது ஏன்னா அதை பத்தி யாரும் பேசுறது கிடையாது அதனால வந்து நீங்க புரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் விழித்துக் கொள்ளுங்கள் நமக்கு தேவை இங்க வட தமிழ்நாட்டுல எப்பயுமே பக்கத்தமா இருக்கும் இங்க அடிதடி நடக்கும் இங்க கலவரம் நடக்கும் இங்க பிரச்சனை நடக்கும் இது நடந்தது இருபது இருபத்தி ஐந்து ஆண்டு முன் நடந்தது ஆனா இப்போ நீங்க நோக்கமா என்ன எதுவுமே நடக்க கூடாது வளர்ச்சி வேணையா எங்களுக்கு படிப்பு வேணையா வேலை வேணையா படிப்புக்கும் வேலைக்கும் அது போராட்டம் செஞ்சுட்டு இருக்கிறோம் போராட்டம் செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம முன்னேற்றத்திற்கு போராட்டம் செஞ்சுட்டு இருக்கோம் இதுதான் நமக்கு வேண்டும் அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் குறிப்பாக பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் ஒவ்வொரு முறையும் ஐயா எங்களுக்கு ஒன்றரை சீட் கொடுங்க ரெண்டு சீட் கொடுங்க ரெண்டே முக்கால் சீட் கொடுங்கன்னு கெஞ்ச தேவை கிடையாது கெஞ்ச தேவை கிடையாது நாற்பது விழுக்காடு மக்கள் தொகையில் இருக்கின்றோம் நாற்பது விழுக்காடு ஒன்று சேர்ந்தால் இவங்களுக்கு யாருக்கும் வேலை கிடையாது முன்னேற்றம் என்றால் நான் உலக முழுவதும் நான் போயிருக்கிறேன் இந்தியா முழுவதும் எனக்கு தெரியும் முன்னேற்றம் என்றால் எனக்கு நன்றாக தெரியும் திட்டங்கள் என்றால் எனக்கு நன்றாக தெரியும் எந்தெந்த பகுதிக்கு எந்தெந்த மாவட்டத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள் எப்படி முன்னேற்றுவது எல்லாம் அவ்வளவு திட்டங்கள் வைத்திருக்கின்றோம் இந்த விழுப்புரம் மாவட்டம் எடுத்துக்க இந்த விழுப்புரம் மாவட்டம் இன்னைக்கு ஏதாவது முன்னேற்றம் வந்தது அந்த மாவட்டத்தில் கடைசி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் வேலை வாய்ப்பில் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கடைசி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் ஆனா ஒண்ணுத்துல முதல் முதலில் இருக்கு என்ன விற்பனை சாராயம் விற்பனையில ஒன்றாவது இருக்கு அதிக குடிசை உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் அப்ப எதுக்கே இவ்வளவு காலமா இவ்வளவு அமைச்சர்கள் இருந்தீங்க எதுக்கு இவ்வளவு நிர்வாகம் இருந்தீங்க என்ன பண்றீங்க இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் ஏதாவது முன்னேற்றம் இந்த தொகுதியில தொழிற்சாலை இருக்கா வேலை வாய்ப்பு இருக்கா ஒண்ணுமே கிடையாது தேர்தல் நேரத்தில் வருவாங்க காசு கொடுப்பாங்க காசை கொடுத்துட்டு ஓஹோ இவங்கள ஓட்டு விடுவாங்க ஏன்னா இவங்க எல்லாம் அப்படியே மந்த மந்ததா பாக்குறாங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஓட்டா இந்த ஊரா சரி இந்த பகுதியா ரைட் இவங்களுக்கு இவ்வளவு காசு கொடுத்தா ஓட்டு வந்துடும் இந்த கணக்குல தான் இந்த மெதப்பில் தான் இருக்கிறாங்க அதை உடைச்சி நீங்க உடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு மனசாட்சி படி நீங்க ஓட்டு போடுங்க இந்த தேர்தல் ஏதோ பாமகவுக்கும் உங்களுக்கும் தேர்தல் தேர்தல் கிடையாது இது அக்கிரமக்கும் நீதிக்கும் நடக்கின்ற தேர்தல் இது அக்கிரமம் திமுக பக்கத்தில் இருக்கு கள்ளச்சாரம் திமுக பக்கம் இருக்கு ஊழல் திமுக பக்கம் இருக்குது பிரச்சனை திமுக பக்கம் இருக்கிறது அநீதி திமுக பக்கம் இருக்கிறது அதற்கும் நீதிக்கும் நீங்க ஓட்டு போடுங்க மாம்பழத்துக்கு போடுங்க நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கணும் மாற்றம் கிடைக்கணும் வரும் காலத்தில் நம் காலம் அது நாம் ஆளு இந்த நேரம் அது நாம் ஆள வேண்டும் அதற்கு காலம் வந்துவிட்டது நேரம் வந்துவிட்டது நீங்கள் எல்லாம் முடிவு செய்யுங்கள் நீங்கள் முடிவு செய்யுங்கள் இல்ல இன்னும் நான் ஒரு மணி நேரம் பேசுவேன் இன்னொரு நான் ஆறு அஞ்சு இடத்துக்கு போனேன் நான் வர வர இன்னும் நிறைய இருக்கு ஏன்னா இதுல நான் ஏதோ மனசுல இருந்து பேசிருக்கேன் மனசோட பேசிருக்கேன் ஏன்னா என்னோட நோக்கம் என்ன அதான் இதேதான் சண்டை போடணும் சண்டை போடணும்னு ரெண்டு பேரும் ரெண்டு சமுதாயத்தும் சண்டையை மூட்டி விடணும் சண்டையை மூட்டி விடணும் இவங்க அவங்க பேசிட்டாங்க அவங்க இவங்க பேசிட்டா இவங்க இருந்து அடிச்சுப்பாங்க அங்க கேச போடு இவன் மேல கேச போடு இந்த போடு அத போடுன்னு அவ்வளவுதான் ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் வட மாவட்டத்தில் இந்த பிரச்சனை வன்முறை கலவரம் இல்லாம இருக்கு நீங்க தென் மாவட்டத்துக்கு போங்க தென் மாவட்டத்தில் தினம் பத்து கொலை நடக்குது தினம் பத்து கொலை நடக்குது தென் மாவட்டத்தில் ஆனால் செய்தி எல்லாம் ஒண்ணும் இல்லை வட மாவட்டம் அமைதியா இருக்கு எங்களுக்கு அமைதியா இருக்கணும் பிரச்சனை இருக்கக்கூடாது ஆமா ஏன்னா இவங்க காலங்காலமா அடிமையில வச்சுட்டு இருக்கிறாங்க அடிமையில அடிமை அடிமைகளா வச்சுக்கிட்டு ஆடு மாடு வச்சுக்கிட்டு குடிசையில் இருக்கணும் வேலை வாய்ப்பு போகக்கூடாது படிக்க கூடாது இதெல்லாம் மாற்றி அமைக்க இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு படியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன் இதே போன்று நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய கூட்டணி நம்முடைய கூட்டணி தலைவர்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அருமை நண்பர் அண்ணாமலை அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் ஓ அவர்கள் அருமை நண்பர் டி டிவி தினகரன் அவர்கள் அதுவே நண்பர் வாசன் அவர்கள் அதுமாரி நண்பர் ஏ சி சண்முகம் அவர்கள் பாரிவேந்தர் அவர்கள் தேவநாதன் அவர்கள் ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் நமக்கு ஆதரவளிக்கின்றார்கள் அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து சி அன்புமணி அவர்களை சாதாரண ஒரு விவசாயி அவர் நான் அது ஒரு விவசாயி சாதாரணமா சொல்லலை ஏன்னா அவர் சாதாரண குடும்பத்தில் பிறந்திருக்க விவசாயி தான் இன்னைக்கு பல பலம் வாய்ந்த விவசாயிகள் ஆனா பாவமா இருக்கிறாங்க விவசாயி விவசாயினாலே நட்டம்தான் அந்த வகையிலே அன்புமணி அவர்களை நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விட பெறுகிறேன் வணக்கம்